வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உட்கட்சி மோதல் மிக பெரிய அளவில் இருந்தாலும் எடப்பாடி மக்களின் பிரச்சனையை பேசக்கூடிய வகையில் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்து வருவதாக நாடகமாடி கொண்டிருக்கிறார் என்றும், மக்களவை தேர்தலிலேயே எடப்பாடியை புறக்கணித்து விட்டார்கள். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசே எடப்பாடிக்கு அரசை விட மிக சிறப்பாகத்தான் இருக்கிறது என்ற ஒரு கோணத்தில்தான் மக்களவை தேர்தலில் எடப்பாடியை புறக்கணித்திருப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் உட்கட்சி விவகாரங்களை சரி செய்ய முடியாமல் திணறி வரக்கூடிய எடப்பாடியா மக்களை காப்பாற்றப் போகிறார் என்றும், நிச்சயம் இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் அவர்கள் மீறி எடப்பாடிக்கு செல்வது கடினம் என்ற வார்த்தையை வைத்திலிங்கம் அவர்களும் பயன்படுத்தியுள்ளார். நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது கதை இந்த சட்டமன்ற தேர்தலுடன் முடிந்துவிடும். அதை தடுத்து நிறுத்துவதற்கு கடைசி வாய்ப்பாக ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் மீண்டும் இணைப்பதற்கான ஒரே வழிதான் என்றும் வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதான் மக்களுக்கு பிரச்சனை என்று கூறி அவர்களுக்கு ஆதரவாக ஆளும் திமுகவை எதிர்த்தாலும் எடப்பாடி உண்மையில் நல்லவரா? சசிகலாவின் காலை பிடித்து அவரை காலை வாரி விட்டவன் தான் எடப்பாடி என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த ஆயுதத்தையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார். வாக்குமூலமாக ஆதாரங்களை ஒன்று விடாமல் கூவத்தூரில் நடைபெற்ற சம்பவத்தன்று ஓபிஎஸ் அவர்களை எதிர்க்க வைத்தது யார், அவரது பதவியை பறிபோக வைத்தது யார், சசிகலாவின் முதுகில் குத்தியது யார், கொள்கைகளை எடப்பாடி எப்படி மாற்றினார், மேலும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சில முன்னாள் அமைச்சர்களுக்கு மிக முக்கியமான பதவிகள் அதிமுகவில் வழங்கப்பட்டது. அவர்கள் அமைச்சராக இருந்தபொழுது, எடப்பாடி முதல்வராக இருந்தபொழுது கண்டும் காணாமல் பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அனுமதி கொடுத்தது என்று ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். இது மக்களுக்கு பாதிப்பு அடையவில்லையா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் கொரோனா காலகட்டத்தின் பொழுது பல கோடிகள் எடப்பாடியும் அமைச்சர்களும் சுருட்டியுள்ளார்கள். குறிப்பாக பள்ளித்துறை, கல்வித்துறை கொரோனா காலகட்டத்தின் பொழுது முழுமையாக மூடப்பட்டது. சத்துணவில் வழங்கப்பட்ட உணவு, அரிசி அனைத்துமே கள்ள மார்க்கெட்டில் விற்கப்பட்டு பல ஆயிரம் கோடிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் லாபம் பெற்றார் என்பதையும் ஆதாரத்துடன், அப்பொழுது துணை முதல்வராக நான் இருந்தேன், தடுத்து நிறுத்த முடியாத அளவிற்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் அழுத்தம் கொடுத்தார்கள் என்பதையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். ஒன்று, அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும், இல்லை என்றால் எடப்பாடி சிறைக்கு செல்ல வேண்டும் என்பதற்கான கடைசி ஆயுதத்தையும் பயன்படுத்திவிட்டதா? ஓபிஎஸ் அவர்கள் செய்தது சரியா தவறு என்பதை கமெண்டில்.